எப்படி மலர்ந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. வாங்க அப்படியே மெதுவாக தம்மை உடைப்போம். இது உடைக்கிறதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது. மேலே இருக்க ரைஸ் அப்படியே இப்படி விலக்கி விடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு சைடாக அப்படி சேர்த்துக்கோங்க. ரைஸ் ஒரு பக்கம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே அந்த கறியை எடுத்து இப்படி மேலே போடுங்க. வருது பாருங்கள் பீஸ் ஒவ்வொன்றும். See that? இந்த மாதிரி தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வீட்டில் நான் சர்வ் பண்ணணும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி Madurai Gundubhai special Hyderabadi chicken dum biryani பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணுங்க கைஸ். ஹலோ மக்களே, welcome back to Madurai Machan Samayal. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் பிரியாணி பண்ண போகிறோம். மதுரை குண்டுபாய் style ஒரு ஹைதராபாதி சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். இந்த குண்டுபாய் பிரியாணின்றது ஒரு 1 இயர் பேக் பயங்கர ட்ரெண்டிங்கில் போச்சு. நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன். It is a nice biryani. நாம் அதை எப்படி வீட்டில் பண்ணுறது அப்படின்னு இப்போ நம்ம சிமுலேட் பண்ண போகிறோம். Let's start the preparation guys. 1/2 kilo chicken நான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டேன். இப்போ பிரியாணி மசாலா ஒன்று நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். 2 தேக்கரண்டி காஷ்மீரி மிளகாய் தூள் எடுத்துக்கிறேன். தேக்கரண்டி மல்லித்தூள் எடுத்துக்கிறேன். ஒரு 1/4 தேக்கரண்டி டர்மரிக் பவுடர் மஞ்சள் தூள் எடுத்துக்கிறேன். அதோட ஒரு தேக்கரண்டி கரம் மசாலா எடுத்துக்கிறேன். இது நாலும் கலந்து தான் அந்த பிரியாணி மசாலா. ஓகே, இது வந்து அவங்க ஸ்டைல் ப்ரிப்பரேஷன். அவங்க இன்னும் இந்த ஃபுல் ரெசிப்பியை வந்து வெளியில் கொடுக்கல. நம்ம சாப்பிட்டு பார்த்து அதுலேருந்து சிமுலேட் பண்ணியிருக்கோம். நாளையும் கலந்துக்கோங்க. மதுரையில் பண்ணுற எல்லா பிரியாணிலையும் மல்லித்தூள் சேர்ப்பாங்க கைஸ். நம்ம மதுரை பிரியாணி பண்ணும்போது அதை தனியாக பார்ப்போம். இது நல்லா கலந்துக்கலாம். இந்த மசாலாவிலேருந்து பாதி மசாலாவை நம்ம என்ன செய்கிறோம், இந்த சிக்கனோட கலந்துக்கிறோம். ஓகே, போதும். இது 1/2 கிலோக்கான மசாலா. இப்போ இந்த மசாலாவோட 2 தேக்கரண்டி தயிரை சேர்த்துக்கலாம். ஒரு அரை தேக்கரண்டி லைம் ஜூஸையும் சேர்த்துக்கலாம். ஷாஹி ஜீரா, நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா ஷாஹி ஜீரானே கிடைக்கும். அதை வந்து ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க இந்த சிக்கனோட. கொஞ்சோண்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு புதினா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தேக்கரண்டி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் எப்பவும் போல் 1/4 தேக்கரண்டி உப்பை நான் சேர்த்துக்கிறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது அப்படியே ஒரு பக்கம் ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம பிரியாணி ப்ரிப்பரேஷனை ஆரம்பிக்கலாம். ஓகே மக்களே, நம்ம இப்போ பிரியாணி ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல 2 கப்பு பாஸ்மதி ரைஸ், அதை நான் வந்து தண்ணியில் நல்லா கழுவி ஊற வச்சுட்டேன். இப்போ குக்கருடைய பேஸ் எடுத்து வச்சுட்டேன். இந்த குக்கர் உங்களுக்கு காமிச்சிடறேன் கைஸ். இந்த மாதிரி ஒரு சட்டி சைஸில் இருக்கிற ஒரு குக்கர் இது. சட்டி டைப்பு, ஹண்டி டைப்புன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். ஒன்றும் உங்கள் குக்கருக்கும் இந்த குக்கருக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. இது வந்து handi type cooker with a clip on lid, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஒரு 100 கிராம்ஸ் ஆயில் ஊற்றிட்டேன். இதில் ஹோல் கரம் மசாலாஸ் என்னெல்லாம், பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாசி பூ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்குவோம். இப்போ வதக்க தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். நம்ம எப்பவும் போல 1/4 தேக்கரண்டி உப்பு. ஞாபகம் வச்சுக்கோங்க, சிக்கனில் நம்ம ஏற்கனவே 1/4 தேக்கரண்டி உப்பு சேர்த்துருக்கோம். ஓகே, இது பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். ஓகே, வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சோண்டு வெங்காயம் வந்து நம்ம ரைஸ்க்கு மேலே போடுறதுக்கு எடுத்து வச்சுக்க போகிறோம். அது போதும். இப்போ உடனே வெட்டி வச்சிருக்கிற ஒரு தக்காளியை நம்ம சேர்த்துக்கிறோம். ஒரிஜினல் ஹைதராபாதி பிரியாணி ரெசிபியில தக்காளி வராது. ஆனால் குண்டுபாய் வந்து தக்காளி போடுறாங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு 4 உடச்சி போட்டுறேன். இது 1/2 கிலோக்கு. இதை இப்போ நல்லா வதக்கலாம். ஒரு கை புதினா, ஒரு கை கொத்தமல்லி. நம்ம ஏற்கனவே சிக்கன்லேயும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் பாதி இதில் பாதி அப்படி கனெக்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு இது மூணும் நல்லா வதங்க விட்டுருவோம்.
இந்த தக்காளி போதிய அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குவோம். ஏற்கனவே ஒரு தேக்கரண்டி நம்ம சிக்கனில் சேர்த்து அதை மேரினேட் பண்ணி வச்சுட்ருக்கோம். வெயில் பின்னுதுங்க, நீங்கள்லாம் எப்படி சமாளிக்கிறீங்க வெயிலை? செம்மையாக பின்னுது. ஒரு 1 மினிட் இந்த இஞ்சி பூண்டு விழுது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நம்ம கலந்து வச்சிருக்கிற அந்த பிரியாணி மசாலா பாதி சிக்கனில் யூஸ் பண்ணிட்டோம். அடுத்த பாதியை இந்த மசாலாவோட நம்ம சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தீயை ஃபுல்லாக ரெடியூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ கடைசியாக நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு மேஜை கரண்டி தயிரை நம்ம சேர்த்துக்குவோம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து ஒரு நிமிஷம் கூடி வரட்டும். நல்லா ஒரு 1 மினிட்டு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இந்த மிக்சரோட நம்ம ஒரு கப்பு தண்ணியை சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் பக்கத்துலேயே வந்து இன்னொரு பாத்திரம் வச்சுருக்கேன் பாருங்க. இங்கே இதை ஃபுல்லாக நான் வந்து தண்ணி நிரப்பிட போகிறேன். தண்ணி நிரப்பி கொதிக்க வைக்க போகிறேன். இதில் அரிசியை நம்ம போட்டுட்டு அரை வேக்காட்டில் எடுத்து நம்ம சிக்கனோட இங்கே கலக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது, நான் படிப்படியாக சொல்கிறேன். இது மூடி போட்டுக்கலாம். லோவில் வச்சு ஒரு 2 to 3 minutes cook பண்ணிக்கோங்க. இப்போ பக்கத்து அடுப்புலையும் தண்ணி ஊற்றி கொதி கொண்டு வந்தாச்சு. இங்கே வந்து இந்த மசாலா நல்லா வெந்துருச்சு, நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை இந்த மசாலாவோட சேர்த்துடலாம். இப்போ இந்த சிக்கனை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுருவோம். தீயை வந்து ஹைக் கொண்டு வந்துருங்க. ஓகே, இது ஒரு பக்கம் வேகட்டும், மூடி போட்டுடலாம். இங்கே இந்த தண்ணியில் வந்து முதல்ல நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு 1/4 தேக்கரண்டி உப்பை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கணும். ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் லவங்கமும் அன்னாசி பூவும் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு பட்டையை சேர்த்துக்கிறேன். இதுலேயும் கொஞ்சோண்டு புதினா, கொத்தமல்லி ரெண்டையுமே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ சிக்கனை பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த சிக்கன் முங்குற அளவுக்கு கரெக்டாக 1 கப்பு தண்ணி நம்ம ஆட் பண்ணோம்னா சரியாக இருக்கும். 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். முங்குற அளவுக்கு இருக்கணும், போதும். இப்போ தீயை நல்லா ஹை கொண்டு வந்துக்கோங்க. அதை கொதிக்க விடுங்க. அது கொதி வந்ததுமே நம்ம ரைஸை போட்டுடலாம். இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. 6 மினிட்ஸ் கைஸ் நம்ம ரைஸை போட்டு இதில் போடுறதுக்கு. இப்போ நம்ம இந்த தண்ணியில் ரைஸ் ஆட் பண்ணிடுவோம். ஊற வச்ச அரிசியை இந்த தண்ணியில் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஜென்டிலாக ஆட் பண்ணுங்க. ஃபுல் ஹீட்டில் இருக்கட்டும். இதுக்கு மூடி மாற்றிக்கிறேன். இப்போ நான் வந்து இதுலேருந்து ரைஸ் எடுத்து இது மேலே லேயர் பண்ண போகிறேன். வாங்க ரைஸ் ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அப்படியே உதுத்து போடுங்க. ஓகே, இந்த ரைஸை வந்து நான் வடிகட்டிட்டு கொண்டாந்துடுறேன். இப்போ ஃபுல்லாக வடிகட்டிட்டேன். இதை நான் இந்த பிரியாணியோட சேர்த்துக்கிறேன். இதை நல்லா அப்படி பரப்பி விட்டுக்கோங்க. பக்காவாக இருக்கு. இப்போ இதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த வெங்காயம் அதை நல்லா உதுத்து விட்டுருங்க. இவ்வளவுதான். இப்போ மூடி போட்டுடலாம். இப்போ கரெக்டாக 1 மினிட் ஃபுல் ஸ்டீம் கொடுத்துட்டு 12 மினிட்ஸ் ஃபுல் சிம்மில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா பொல பொல பொலன்னு பிரியாணி வந்துடும். பாருங்க நீங்களே. ஓகே மக்களே, நல்ல ஒரு 12 மினிட்ஸ் ஃபுல்லாக வந்து சிம்மில் வச்சாச்சு. ஒரு 6 to 8 minutes ஆக்சுவலாக ரெஸ்ட் பண்ணிட்டேன். நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். எப்படி மலர்ந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இருங்க உங்களுக்கு இன்னும் ஜூமில் காமிக்கிறேன். எப்படி மலர்ந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. வாங்க அப்படியே மெதுவாக தம்மை உடைப்போம். இது உடைக்கிறதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது. மேலே இருக்க ரைஸ் அப்படியே இப்படி விலக்கி விடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு சைடாக அப்படி சேர்த்துக்கோங்க.
ரைஸ் ஒரு பக்கம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே அந்த கறியை எடுத்து இப்படி மேலே போடுங்க. வருது பாருங்கள் பீஸ் ஒவ்வொன்றும். See that? இந்த மாதிரி தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வீட்டில் நான் சர்வ் பண்ணணும். Wow, check it out people. Gundubhai chicken biryani, dum biryani குக்கரில் எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். சூப்பராக நீங்களும் இந்த மாதிரி பண்ணி ஜம்முன்னு என்ஜாய் பண்ணுங்கள். ரைஸ் பாருங்கள், உதிரி உதிரியா, பியூட்டிஃபுல். ஸோ பீசஸ்லாம் கீழே இருக்கும், எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும், செம்மையாக வந்துடும் கைஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி Madurai Gundubhai special Hyderabadi chicken dum biryani பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணுங்க கைஸ். அடுத்த வீலாகில் சந்திப்போம். அதுவரை tata, bye bye from your Madurai Machan.